புரிதலும் பிரிதலும். உன்னை நினைவுபடுத்தும் பொருட்கள் என்னிடத்தில் எதுவும் இல்லை உன்னைத் தவிர. உன்னை மறக்க முயற்சிக்கும் பொழுதெல்லாம் வருகின்றன உன் ஞாபகங்கள். நம் காதலின் இடைவெளிகள் கடினமானவை. ஆனால் அதைவிட கடினமானவை நம் இடைவெளியற்ற நெருக்கங்களின் நினைவுகள். என் மொழி கொண்டு உன்னை படித்தேன், உனக்கு புரியவில்லை. உன் மொழி கற்று உன்னை படித்தேன், எனக்கு புரியவில்லை. அவ்வப்போது மாறுகின்ற உன் அகராதியில் எந்த அர்த்தத்தை நான் நினைவில் கொள்ள? நான் கரையாய் நின்று பார்க்கையில் கொந்தளிக்கும் அலையின் கோபம் புரிகிறது. நான் அலையாய் நின்று பார்க்கையில் கரையின் அமைதியில் அர்த்தமுள்ளது. காதலிக்க அனுபவம் தேவையில்லை. காதலித்த பின் அனைத்துமே அனுபவம்தான், சரியான அல்லது தவறான. மயிலிறகுதான் என்றாலும் விழியில் விழுந்தால் வலிதான். மழைத்துளி ஒன்றுதான், விழுகின்ற இடமே மதிப்பை தீர்மானிக்கும். சிந்துகின்ற கண்ணீர் துளி ஒன்றுதான், காரணங்கள் மட்டும் வேறுபடும். விண்ணுக்கு தெரியாத பாகங்கள் என்றாலும் வேர்கள் உயிருள்ளவை. கண்ணுக்கு தெரியாத காயங்கள் என்றாலும் மனதின் வலிகள் உணர்வுள்ளவை. உடையும் என்று தெரிந்தும் நீர்க்குமிழியின் வர்ணங்களை ரசிக்காமல் இருக்க முடியாது. அவ்விதமே நீயும். உன்னை சந்தித்ததை என் வாழ்வின் தவறென நான் நினைக்கவில்லை. ஆனால் சரியாக இருந்திருக்கலாம். சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் என்ற முனைப்பில் புரிதல் இல்லாமல் பிரிய நேரிடுகிறது. பிரிய வேண்டும் என்ற முன்னெடுப்பில் புரிதல் இல்லாமல் மீண்டும் இணைந்து விடுவோமா? அன்புடன் Rajakumaran.